அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம மீண்டும் ஒரு சக்தி வழிபாட்டின் கேந்திரமயமான மேற்கு வங்காளத்துக்கு பயணிக்க போறோம். இங்க கங்கா நதி பாயும் புண்ணிய பூமியில சதிதேவியின் திருமேனியின் ஒரு பாகம் விழுந்து இன்றளவும் இளமையின் சக்தியாக அருள் பாலிக்கும் ஒரு அபூர்வமான சக்தி பீடம் உள்ளது. அதுதான் ஹூக்ளி மாவட்டத்துல அமைஞ்சுள்ள குமாரி சக்தி கோவில். வாங்க, தேவியின் வலது தோள்பட்டை விழுந்த இந்த தலத்தின் ரகசியங்களை, இளமையின் சக்தி தரும் பலன்கள் மற்றும் வழிபடுவதால கிடைக்கும் அபூர்வ ஆசீர்வாதங்களை பற்றி விரிவா பார்க்கலாம். குமாரி சக்தி கோவில் வலது தோள்பட்டை விழுந்த ரகசியம், சதிதேவியின் தியாகம் மற்றும் அதன் பின் நிகழ்ந்த சிவபெருமானின் உக்கிர தாண்டவம் குறித்து நமக்கு தெரியும். மகாவிஷ்ணுவின் சக்கரத்தால சதியின் உடல் ஐம்பத்தோரு பாகங்களா வெட்டப்பட்டது. விழுந்த பாகம், அந்த புனித பாகங்கள்ல ஒன்று சதிதேவியின் வலது தோள்பட்டை விழுந்த இடம்தான் மேற்கு வங்காளத்தின் ஹூக்ளி மாவட்டத்துல உள்ள இந்த சக்தி பீடம். தேவியின் திருநாமம் இந்த இடத்துல அன்னை இளமையின் வடிவமாக கருதப்படும் குமாரி தேவி என்ற திருநாமத்துல அருள்பாலிக்கிறார். பைரவர், இங்குள்ள பைரவர் ஈசானர் என்று அழைக்கப்படுறார். வழிபாட்டின் அடிப்படை தோள்பட்டை என்பது பலம், பாதுகாப்பு மற்றும் சுமையை ஏற்கும் திறன் ஆகியவற்றின் அடையாளம். எனவே இங்க வந்து வழிபடுற பக்தர்களுக்கு உடல் வலிமையையும் உறுதியையும் ஆதரவையும் அளிப்பதா நம்பப்படுது. குமாரி தேவியின் மகத்துவமும் இளமையின் சக்தியும். குமாரி என்ற பெயர் தேவியின் இளமை கோலத்தை குறிக்குது. இது இந்த கோவிலின் ஒரு தனித்துவமான அம்சம். இளமையின் சக்தி. அன்னை இங்க எப்பவும் மாறாத இளமை பொலிவுடனும் புத்துணர்ச்சியினுடனும் அருள் பாலிப்பதா நம்பப்படுது. திருமண வரம். இளம் பெண்களும் ஆண்களும் இங்கு வந்து குமாரியான தேவியை வணங்குனா அவங்களுக்கு தகுந்த துணையோடனும் சந்தோஷமான வாழ்வுடனும் திருமண வரம் எளிதில கிடைக்கும்னு நம்பப்படுது. கல்வி மற்றும் வளர்ச்சி. குமாரி வடிவம் கன்னி பருவத்தின் தெளிவு மற்றும் கூர்மையான புத்தியின் அடையாளம். எனவே மாணவர்கள் இங்கு வந்து வழிபட கல்வியில சிறந்து விளங்கி வாழ்வில் விரைவான வளர்ச்சியை பெறுவாங்க. பக்தியின் பலன்களும் ஆசீர்வாதமும். தேவியின் வலது தோள்பட்டை விழுந்த இந்த சக்தி பீடத்தை வணங்குறதால பக்தர்கள் அடையும் விசேஷமான பலன்கள். பலம் மற்றும் பாதுகாப்பு. தோள்பட்டை நம் வாழ்வின் பாரங்களை தாங்கும் சக்தி. இது வழிபடுறதால பக்தர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்துல வரும் பாரங்களை எளிதில தாங்கும் பலத்தையும் அன்னையின் முழுமையான பாதுகாப்பையும் பெறுவாங்க. நோய்கள் நீங்கும். வலது தோள்பட்டை விழுந்த இடம் என்பதால தோள்பட்டை, கை மூட்டுகள் மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கவும் உடல் வலிமையுடன் திகழவும் இங்க வந்து வழிபடுறது வழக்கம். சுப சகுனங்கள்: புதிய முயற்சிகளை ஆரம்பிக்கிறவங்க இங்க வந்து குமாரிய வணங்குனா அந்த முயற்சியில ஏற்படுற ஆரம்ப தடைகள் நீங்கி சுப சகுனங்களோட வெற்றி கிட்டும். கோயில் சூழலும் விழா விசேஷமும். கட்டிடக்கலை: ஹூக்ளி பகுதியில அமைந்துள்ள இந்த கோவில் வங்காளத்தின் பாரம்பரிய கட்டிடக்கலை பாணியையும் தாந்திரிக வழிபாட்டு மரபுகளையும் பின்பற்றி கட்டப்பட்டிருக்கு. நதி புனிதத்துவம்: கங்கை நதி பிரியும் ஹூக்ளி ஆற்றின் புனித சூழல்ல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நதியின் புனித நீரும் தேவியின் சக்தியும் ஒருங்கே கிடைக்கிறதால இங்குள்ள ஆன்மீக சூழல் மிகவும் ஆழ்ந்ததா உள்ளது. துர்கா பூஜை: மேற்கு வங்காளத்தின் உயிர் நாடியான துர்கா பூஜையின் போது இந்த கோவில் விழாக்கோலம் பூணும். இந்த சமயத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசித்து இளமையின் வரத்தையும் சுப பலன்களையும் பெறுவாங்க. ஹூக்ளியில உள்ள குமாரி சக்தி கோவில் வெறும் ஒரு கோவில் இல்லை, அது தேவியின் பலம் பொருந்திய தோள்பட்டை விழுந்த இளமை, சுபம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை அள்ளி வழங்கும் ஒரு மகத்தான சக்தி பீடம். அன்னை குமாரி தேவியின் அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல ஜெய் குமாரி தேவி, ஜெய் ஈசானர் என்று பதிவிடுங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.